உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
மனசஞ்சலத்தில் தான் ஆரம்பிக்குது. மனசஞ்சலம், குழந்தை சஞ்சலம், இத்தை பண்ணி அத்தை பண்ணி அத்தை பண்ணி அத்தை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிடணும். ஆனால் எதுவும் நடக்கலை. எச்சரிக்கையாக இருக்கணும். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, பின்மண்டியில் அடிபடும். கவனம் மிக மிக அவசியம். சகோதரர்கள் பகையானார்கள். மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையில் சகோதர பகை. ரொட்டேஷனில் பணம் வரும். ஏற்கனவே நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான லாபம் வரும், சம்பளம் வரும், ஊதியம் வரும். அதுதான் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும். பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் ஒரு உண்மையிலேயே பொற்காலகட்டம். அந்த மாத தேவைக்கான பணம் அப்போ தான் வரும். அப்போ தான் ஹோம் லோனு, வீட்டு லோனு எல்லாத்தையும் கட்டி வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்கள் போட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலன் பலன்களை கூற உள்ளேன். ஆனி மாத ராசி பலாபலன்கள். காலம் பதினஞ்சு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஐந்து முப்பது P M.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ நாலு மே பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினஞ்சு வரலும் ஏதோ வண்டி ஓடி இருக்கும். கொஞ்சம் வந்து கஷ்டம் இல்லாமல் வண்டி ஓடி இருக்கும். அட்லீஸ்ட் நம்மளுடைய உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடத்துக்காவது ஒரு நல்ல வருமான பெருக்கம் வந்திருக்கும். அது கூட வரலன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கன்னா அது கூட வராத அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் யோகம் இருந்திருக்காது. அதை முதல்ல செக் பண்ணுங்க. அடுத்தபடியாக இப்போ பலனை கேளுங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய மனசஞ்சலத்தில் தான் ஆரம்பிக்குது. மனசஞ்சலம், குழந்தை சஞ்சலம். எங்களுக்கு தான் கல்யாணமே ஆகலைன்னீங்கன்னா கல்யாணம்னு ஒன்று ஆகி குழந்தைன்னு ஒன்று பிறக்குமா அப்படின்னு சஞ்சலம். இப்படி சஞ்சலம்தான். ஆனாலும் பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கள் முதல் பதினெட்டு ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமைக்குள்ள மூணு வகையான தொகை வருது. முதல் தொகை ரெண்டு, அடுத்தது நாலு, அடுத்தது மூணு. ஓகேவா? ரைட். பிறகு இந்த மாதம் வந்து பலவிதமான திட்டங்களை தீட்டுறீங்க. ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி இத்தை பண்ணி அத்தை பண்ணி அத்தை பண்ணி அத்தை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிடணும்னு. ஆனால் எதுவும் நடக்கலை. பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமாருன்ற கதையாக தான் இருக்குது. பின்மண்டை வலிக்குது, எச்சரிக்கையாக இருக்கணும். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, பின்மண்டையில் அடிபடும். கவனம் மிக மிக அவசியம். பிறகு இந்த மாதத்தில் முத்தான நான்கு பலன்களை கேளுங்கள். கடந்த காலத்திலிருந்து வருவோம். அப்போ தான் இந்த ஜாதகம் உங்களுடைய இந்த கிரகங்கள் எப்படி உங்களை அடித்து துவைச்சிருக்குன்னு தெரியும். கடந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலும் உங்களுக்கு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
முயற்சி கைவிட்டு போச்சு, தைரியம் கைவிட்டு போச்சு. தைரியம் புருஷ லட்சணம்ன்றான் சுவாமி. அந்த தைரியமே இல்லாமல் உங்களை கோழையாக்கிடுச்சு, பேடியாக்கிடுச்சு. வர்றவன் போகிறவன்லாம் உங்களை உதைக்க ஆரம்பிச்சிட்டான். சகோதரர்கள் பகையானார்கள். மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் சகோதர பகை. ஆமாம், சிறு முயற்சி பகை, காது மூக்கு தொண்டையில் வந்து பிரச்சனை. பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் வந்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும். விபத்துகள் ஏற்பட்டால் மண்டையில் மட்டும்தான் அடிபடும், வேறு எங்கேயும் படாது. அதுவும் பின் மண்டையில்.
அடுத்தது இந்த ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் பத்து விஷயத்துக்காக முயற்சி பண்ணால் அதில் வந்து ரெண்டு நடந்தால் பெரிய விஷயம். பிறகு இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த மாதம் நிறைவடையும் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் ரொட்டேஷனில் பணம் வரும். ஏற்கனவே நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான லாபம் வரும், சம்பளம் வரும், ஊதியம் வரும். அதுதான் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன், கமிஷன் ஏஜென்சி இந்த வியாபாரங்கள், இந்த விஷயங்கள் ஈடுபட்டவங்களுக்கு நல்ல வருமான பெருக்கம் வரும். பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் ஒரு உண்மையிலேயே பொற்காலகட்டம். அந்த மாத தேவைக்கான பணம் அப்போ தான் வரும். அப்போ தான் ஹோம் லோனு, வீட்டு லோனு எல்லாத்தையும் கட்டி வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்கள் போட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் இந்த காலகட்டம் மிக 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 முக்கியமான காலகட்டம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதனால் இந்த காலகட்டம் மிக மிக முக்கியமான காலகட்டம். இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினே பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, மொத்தத்தில் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்லைன் ஆர்டரில் பணம் ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து வருது. ஆனால் எந்த பக்கம்னு தெரியல. திடீர் திடீர்னு குருட்டு அதிர்ஷ்டமாக பணம் வருது. ஆனாலும் உங்களுக்கு தொழில் முடக்கம், ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துலேருந்து உங்களை வந்து வேலையை விட்டு நீக்கிற மாதிரி இருக்குது இந்த மாதம். அதனால் பதவி பறிப்போகக்கூடிய சூழ்நிலை. அதனால் உங்கள் பதவி உங்கள் கையை விட்டு போகும். இன்னும் சில ராஜயோக ஜாதகமாக இருந்தாக்கா இந்த பதவி போய் புது பதவி வரும், இந்த பதவி போய் புது பதவி வரும். அதே மாதிரி இங்கே பேப்பர் போட்டு வேறு இடத்துல போய் வேலைக்கு சேருவீங்க. அப்படி ஒன்று நடக்கும் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.